நம்மளோட சிவப்பு கலர் பெருவிடை கோழி வந்து நம்ம அடை வச்சுருந்தோம். இன்றைக்கி கூட 21 நாள் ஆயிடுச்சு. சரி, கோழி வந்து எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு பார்க்கலான்னு வந்து திறந்து பார்த்தோம். ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கருப்பு கலர் கோழி குஞ்சு மட்டும்தான் பொரிச்சிருந்தது. சரி, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அதை வந்து மூடி வச்சிட்டோம். அடுத்த நாள் மறுபடியும் எடுத்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு சாண்டில் கலர் கோழி குஞ்சு மட்டும்தான் வந்திருந்தது. பார்த்திங்கன்னா ஒரு 23 24வது நாளில் பார்த்தா அதில் வந்து ஒரு 6-7 கோழி குஞ்சு வரைக்குமே பொரிச்சிருந்தது. இன்னொரு கோழி குஞ்சு வந்து வெளியில் வர்றதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தது. சரி, அது அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் நம்ம அடுத்த நாள் போய் பார்த்தப்ப அந்த வெளியில் வர்ற கோழி குஞ்சு வந்து அது வந்து இறந்து போயிருச்சு. ஸோ ஆல்ரெடி வந்து 24 நாள் கிட்டத்தட்ட ஆனனால இனிமேலும் இந்த முட்டையை வந்து அப்படியே வைக்க வேணாம், அப்போ அதுவும் எவ்வளோ நாள் தான் அந்த கூடைக்குள்ளேயே உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கோழியை வெளியில் வந்து எடுத்து விட்டாச்சு. வந்து நார்மலாகவே 10 முட்டை 11 முட்டை தான் அடை வைப்போம். இது ஏன் இவ்வளோ முட்டை இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளை கோழி வந்து ஆல்ரெடி அது முட்டையெல்லாம் உடச்சனால அது பாதி நாள் ஆனனால தான் அதோட முட்டையை எடுத்து இதில் வந்து சேர்த்தி வச்சுருந்தோம். ஏன்னா எல்லாருமே சொன்னாங்க பெருவிடை கோழி வந்து 2 குஞ்சு 3 குஞ்சு தான் பொரிக்கும், அதுக்கு மேலே பொரிக்காது, ஏன்னா அதிகமாக முட்டையும் வைக்க வேணான்னு தான் சொன்னாங்க. சரி, நம்ம வேறு வழி இல்லாதனால அந்த வெள்ளை கலர் கோழி முட்டையும் சேர்த்தி வச்சுருந்தோம். தனியாக ஒரு சின்ன கூண்டு வந்து ரெடி பண்ணி அதுலேயும் விட்டுட்டோம். ஏன்னா வெளியிலலாம் விட்டால் காக்கா பருந்து அதெல்லாம் நிறையா இருக்குன்றனால ஒரு 5 டேஸ் வரைக்கும் இந்த கூண்டுக்குள்ளே வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு அரிசியும் பொட்டுக்கடலையும் வந்து இதில் வந்து நுணுக்கி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தண்ணி வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். வச்ச பெருவிடை கோழிலே வந்து அதிகபட்ச கோழி குஞ்சு பொரிச்சிருக்கிறது இதுதான். கண்டிப்பாக இது வந்து நல்லா வளர்த்தும்னு நினைக்கிறேன். Thank you friends.